எடுக்கிறேன்டா, ஒன்றா எடுக்கிறேன்டா.
எம்மா
மரத்தில் ஏறி கூட வெட்டி போடலாம் நம்மளுக்கு.
போடுறா போடுறா தனுசு, அள்ளி போடுறா.
இந்த மரத்தில்
ம், போவீங்க போவீங்க.
போமா, வருவேன். ஓ, பஸ் சுட்டு
சுட்டடா.
உடச்சி வைங்கடா.
புகையோட புகையோட ஊதுறா ஊதுறா. அப்புறம் என்ன பண்ணுவான்?
எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டா.
இரா இரா இரா, அதிகமாக்க உனக்கு காத்தடிக்கணும். அடியில் வர முடியா?
வெறும் வைங்க.
கேஸ் அடுப்பு போல இருக்குது.
எடுத்துக்கடா வேணா.
அடுப்பு.
ஏன் இப்பயே வேணுமா?
சுப்பே
இல்லை, ஒரு ஒரு களை
ஆ
அடியில் உள்ளதை பரட்டி போடுங்கடா.
மீன்
ஒரு ஒரு காலம் ஒரு ஒரு காலம் வேடா.
சரி சரி, நீ போய் வீட்டில் வேணா எடுத்துக்க வேணாம். டா வேணா வேடா.
தம்பி, don't use bad words.
குச்சி எடுத்து குச்சி எடுத்து போறாள். பரட்டி காமிக்கலாம் இருக்குது.
சுப்புக்கு சுட்டுச்சு.
அண்ணா இப்போ நான் பேசணும் கேட்ட
ஏய், நான் போட சரி வர சொன்னா கேட்க மாட்டேன்.
பரவாயில்லடா.
சுப்புக்கு தெரியாதா?
சுப்புக்கு நல்லா எரிய விட்றா. வேகமா டைம் ஆயிட்டுல, வெய்ய வர போகுது.
நான் வெய்யக்குள்ள சமைச்சு
கிளாரிட்டி இருக்கு. என்னது
டேய் போதுண்டா, ஏன்டா கீழே போடுறா?
எடுத்து பரட்டி போடுறா.
நீ எதுக்கு போற? சும்மா இருக்க மாட்டேன். அப்ப கண்ணம் என்னது? நல்லா வரல.
தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்றுட்டா.
நவாஸ் என்னை பற்றி நவாஸ்ட்ட கேள்றா இவன் ரியாசு. அவன் நிறைய சொல்லுவான்டா என்னை பற்றி.
டேய்
நான் யாரு, எப்படியாப்பட்ட ஆளுன்னு.
அதெல்லாம் ஊற்று.
அவன்கிட்ட நீ போய் கேளு. நீங்களாம் நினச்சிட்டு இருக்காதீங்க.
ஊற்று நல்லா கழுவுடா. சிசிய பிள்ளையா இருந்துட்டு ஒரு வேலை கூட செய்ய மாட்டேன்.
டேய்
நீ யாரை சொன்னு எனக்கு தெரியும்.
வாடா.
எடுறா, பிடிச்சி. இதா இதை தான் நான் அப்பயே விட்டு வந்தேன். என்ன இப்படி விட்டா சீக்கிரம் போயிட்டு வாடா. சீக்கிரம் வாடா தனுஷே. புடி புடி, டக்குன்னு காட்டு. சுவையான மட்டன் சிக்கன் லெக். வாங்க போய் சமைக்கலாம். கடுப்பு வேற. இஞ்சி பூண்டு போட்டாச்சு.
போதும் போதும் போதும்.
நீ பாம்பா போல நெளியா.
கைமா காதலுக்கு மேல நிலா காட்டுங்க.
போதுமா? வந்து இது
ம்.
ஆமாண்டா, உங்கள் அம்மா தெரியுமா? ஏன் போய் சொல்ல போறியா?
பாருங்க, நல்லா கொதிக்குதுப்பா.
நல்லா கொதிக்குதுங்க, அருமையாக இருக்குங்க ஆட்டுக்கால். இந்த மட்டனுங்க.
இப்பயே சூப்பு வாடை அடிக்குது. இன்னும் நல்லா செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
டேய்
செம்ம டேஸ்ட் வாடை அடிக்குது பாருங்க சார்.
டேய், வாடையே டேஸ்ட் அடிக்குதா? டேய்
சாப்பிட்டு பாருங்கப்பா.
என்ன சூப்புன்னு உங்களுக்கு தெரியவில்லை.
டேய்
இதுவே அப்பா சூப் வாடை அடி.
இது
பார்த்து வைடா, கீழே கீழே ஊற்றிட்டுனா அடிப்பேன். அப்படி தண்ணிலாம் கிடையாது அதில், எண்ணெய் தானே.
என்ன?
தனுசு தனுசு, 1 லிட்டர் போதைகள் வேணும் தனுசு.
டேய், எல்லாமே ஊற்றாதடா டேய்.
ஊசி ஹீட்டே ஆகலை, இதுக்குள்ளே வருது.
டேய்
அதுக்குள்ள தான் ஊற்றுனது.
ஸ்பைசஸா?
அப்போ வேண்டாம் இதுன்ற.
பூண்டு பேஸ்ட் எங்க இந்த
பா வாடகை கம்முன்னு கப்புன்னு அடிக்குதுப்பா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா? கொட்டுங்க கொட்டுங்க.
கொட்டு கொட்டு
தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி லேசால
எல்லாம் வாங்கி
அடுப்பு கிராஸாக வச்சாச்சு.
ஆயிலா? ம்.
கிண்டி கிண்டி துணியை பிடிச்சிருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உட்காந்துரும். நான் ஸ்டடி வாங்கிட்டேனா?
அடி வாங்க பார்த்தான்.
சிஸ், இவன் தான் தனுஷ்.
கலக்கடான்னு சொன்ன.
திருட்டு பணங்க விட்டதுல இவனை மாதிரி கெட்டிக்காரன் யாருமே இல்லை.
டேய் கலக்கடா தானே உனக்கு சொன்ன, தண்ணி ஊற்றியாத.
எங்கள் வீட்டு மரத்துலேயே எல்லா மரத்தையும் வெட்டி தின்ட்டான்.
அட அதை தண்ணி ஊற்றி கலக்கடா.
கவுரு கவுரு கவுரு. தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்றுங்க.
தேங்காய் இல்லையா? வேணாம் வேணாம்.
தேங்காய் போட்டால் வீணாக போயிடும். ஊற்று ஊற்று, தண்ணி ஊற்றுங்க.
என்ன நாளைக்கு நானே
தண்ணி உங்களுக்கு வேணா
மாதம் போகும்போது இன்னும்
போதும் போதும் போதும். நல்லா ஹீட்டு தனியாக வைங்க. நல்லா கொத்தமல்லி,
மட்டன் மசாலா போடுறா.
Mutton masala,
red chilli powder, லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம்.
Soup. Okay,
கொதி விடுடா, கொதி விடு.
கொத்தமல்லியா போடு.
கொத்தமல்லி.
கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா வாடையாக இருக்கும் டேஸ்ட்டாக. இப்போயே வாடை எப்படி இருக்குன்னு பார்த்துங்க நீங்களே. இப்படி சுவையான சூடான சூப்பர் ரெடி. பா, இதுலேயே செம்ம டேஸ்ட்டு சூப்பு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.